கும்பராசி நேயர்களே, வாழ்க்கையில் நம்மளுக்கு நினச்சதெல்லாம் நடக்கணும், நாம் விரும்பினதெல்லாம் கிடைக்கணுங்கிறது தான் எல்லாத்துக்குமே ஆசைங்க. ஆனால் அது எப்போ கிடைக்கும், எதுக்காக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளோட பூர்வீக புண்ணிய கர்மாவின் தொடர்பு உள்ளது. அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் இது. எல்லாமே நல்லபடியாக கைகூடக்கூடியதாக இருக்கிறதுனால நிதானத்துடன் இந்த நாளை வந்து நீங்கள் கையாளுங்க. அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசு அதிகாரிகள், அரசு தொடர்பான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. உற்றார் உறவினரிடம் பேச்சில் ரொம்ப தெளிவு, நிதானமும் இருக்கணும். எல்லாருக்கும் என்ன இருக்கிறதோ அதுதான் நமக்குங்கிறத அந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும். நாம் மட்டும்தான் கஷ்டப்படுறோம்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்க. நம்மை போன்றதான் மற்றவங்களுக்கு இருக்காங்கங்கிறத உணர்ந்தால் இந்த நாள் அற்புதமான நாள். அனைவரையும் அனுசரித்து செல்லும் பொழுதுதான் மனதில் அன்பும் மகிழ்ச்சியும் ஏற்படுகிறது. இறைவனே அதற்கு பிறகுதான் நம்மளுக்கு அற்புதமான வரத்தை கொடுக்கிறான். நிதானத்துடன், நல்ல நம்பிக்கையுடன், இஷ்ட தெய்வத்தை நம்பி, குலதெய்வத்தை நம்பி இந்த நாளை ஆரம்பிங்கள்.